கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக யோபுவின் புத்தகம் 8வது அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 13 வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். சேறில்லாமல் நாணல் ஓங்கி வளருமோ? தண்ணீர் இல்லாமல் கோரைப்புல் முளைக்குமோ? அது இன்னும் பச்சையாக இருக்கும்போதே அறுக்கப்படாதிருந்தும் மற்ற எந்த புல்லை பார்க்கிலும் சீக்கிரமாய் வாடிப்போம் அல்லவோ? தேவனை மறைக்கிற எல்லாருடைய வழிகளும் அப்படியே இருக்கும், மாயக்காரரின் நம்பிக்கை அழிந்து போம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம். தேவனை மறைக்கிறவருடைய வழிகள், வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று வேதம் தெளிவாய் நமக்கு சொல்கிறது. சேறில்லாமல் நாணல் முளைக்குமோ? தண்ணீர் இல்லாமல் கோரைப்புல் முளைக்குமோ? அது இன்னும் பச்சையாக இருக்கும் போதே அது அறுக்கப்படாதிருந்தும் அது சீக்கிரமாய் வாடி போகும் என்று சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாரெல்லாம் தேவனை மறைக்கிறார்களோ அவர்களுடைய வழியும் வாழ்க்கையும் குடும்பமும் இப்படிதான் இருக்கும் என்று வேதம் நமக்கு எச்சரிப்பாக சொல்லுகிறது. இதை கேட்கிற தேவனுடைய ஜனமே, நாம் ஆண்டவரை ஒருபோதும் மறக்கக்கூடாது. நாம் அவரை மறந்தாலும் அவர் நம்மை மறக்கவில்லை. எனவேதான் நாம் இந்த உலகத்தில் இன்றைக்கும் ஜீவனம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவர் இல்லாமல் நாம் இல்லை. தேவன் சொன்னார், என் ஜனங்கள் எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து போனார்கள். வேதனையோடு சொல்கிறார், எண்ணி முடியாத நாட்களாய் என் ஜனங்கள், என்னுடைய பிள்ளைகள், நான் நேசித்து போஷித்து பராமரித்து காப்பாற்றி வருகிற என்னுடைய பிள்ளைகள் என்னை எண்ண முடியாத நாட்களாய் மறந்து போனார்கள் என்று சொல்கிறது. பிரியமானவர்களே, அது மாத்திரமில்லை, 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அவனுடைய வீடு எப்படி இருக்கும்? ஒரு சிலந்தி பூச்சி வீட்டை போன்று இருக்கும், அழகாயிருக்கும். பிரியமானவர்களே, அழகாயிருக்கும், வாழ்க்கை நன்றாயிருக்கும், நன்றாக இருப்பது போன்று தோன்றும். ஆனால் தேவனை மறைக்கிறவருடைய அவருடைய நம்பிக்கை, அவருடைய வழி அந்த சிலந்தி பூச்சை போன்று, அந்த நாணலை போன்று, கோரை புல்லை போன்று வாடிப்போம் என்று சொல்கிறது பிரியமானவர்களே. இதை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, ஒருபோதும் ஆண்டவரை மறக்க வேண்டாம். யோபு சொன்னாரே, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மீது நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொன்னாரே. ஆண்டவர் நம்புங்கள். இந்த உலகத்தை அல்ல, உங்களுடைய சுயத்தை அல்ல, நம்முடைய பணத்தை அல்ல, செல்வாக்கை அல்ல, படிப்பை அல்ல, ஆண்டவர் நம்புங்கள். அவரை மறக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல செய்திக்காக உமக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறோம் சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. நாங்கள் ஒருபோதும் உம்மை மறக்கக்கூடாது. இன்பமோ துன்பமோ நஷ்டமோ லாபமோ உம்மை மறக்கக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை நம்ப வேண்டும். என்ன வந்தாலும் நாங்கள் உம்மையே நம்பி வாழ கிருபை தாரும். இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை இந்த நாளை பாதுகாத்து கொடுங்க. எல்லாருடைய போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் கூட இருப்பதாக. எல்லாருடைய குடும்பங்களையும் சந்திங்க. தேவைகள், பாரங்கள், வியாதிகள், பலவீனங்கள், வாழ்க்கையின் குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாற்றையும் தீர்த்து கர்த்தாவே ஒரு சமாதானமான வாழ்க்கை கொடுங்க. இந்த நாளுக்குரிய பாதுகாப்பு கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.